இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் 1989இல் அவர் ஒரு எம்எல்ஏவாக சட்டமன்றத்துக்குள்ளே நுழைகிறார். உள்ளே நுழையும் பொழுது ஒரு தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்படுறார். என்ன தீர்மானம் என்று சொன்னால், படிக்கின்ற பிள்ளைகள்லாம் பஸ்ஸில் போகும் பொழுது இலவச பஸ் பாஸ் அவங்களுக்கு நம்ம வழங்கிட வேண்டும், அந்த பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு போகும்போது இலவச பஸ் பாஸ் வழங்கினா நல்லா இருக்குமே என்று சொல்லுகிறார். இப்படி சொல்லும்போது முத்தமிழர் கலைஞர் சொல்றார், மகனே சொன்னாலும் அதற்கு மானியம் இருந்தால்தான், அதற்கு பணம் இருந்தால்தான் இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியும் என்று பேசுகிறார். உடனே நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அன்னைக்கு ஒரு எம்எல்ஏவாக இருக்கும்போது என்ன பண்றாருன்னா, அங்கே இருக்கின்ற மற்ற கட்சியினுடைய தலைவர்கள்லாம், இது இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் பார்க்காம அத்தனை கட்சி தலைவரும் தனியாக சந்தித்து நீங்களும் குரல் கொடுத்தீங்கன்னா இந்த திட்டத்தை நம்மளால் நிறைவேற்ற முடியும், முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் வந்து கண்டிப்பாக சம்மதம் வாங்கிடலாம் என்று அவர் சொல்லுகிறார். ஸோ எல்லா கட்சி தலைவரும் ஏன் அவர் சொல்கிறது சரியாகத்தானே இருக்குது, கொடுத்தாதான் என்ன என்று சொல்லும் பொழுது அன்றைக்கு அந்த இலவச பஸ் பாஸ் வந்தது காரணம், அந்த இலவச பஸ் பாஸில் நானும் ஸ்கூலுக்கு போன ஒரு பயனாளி என்கின்ற அந்த பெருமை எனக்கு என்றைக்குமே உண்டு. ஆக அப்படி அன்னைக்கு அந்த திட்டம் வந்தது. சரி, இலவச பஸ் பாஸ் கொடுத்த அதே முதலமைச்சர் இன்னைக்கு முதலமைச்சராக வந்ததுக்கு பிறகு அதே பஸ்ஸில் விடியல் பயணம் என்கின்ற பெயரில் இன்னைக்கு கட்டணம் இல்லாமல் எங்களுடைய தாய்மார்கள்லாம் பயணம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டார்.